ஹாய் செல்வா, வாங்க. காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க? அம்மா வீட்டில் இருக்கீங்களா? அம்மா வீட்டில் இல்லைங்க, எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். எல்லாருமே சூப்பராக இருக்கோம். பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்கோம். சரி சரி, இன்னைக்கு ஸ்கூல் போகலையா? ஸ்கூலில் வேலைக்கு போவீங்களா? அதை கேட்டேன். இல்லை, ஸ்கூலில் தான், ஸ்கூலுக்கு தாங்க போகிறேன். ஆறுமுகம் வாங்க வாங்க. ஹாய், நலமா? நான் சூப்பராக இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஆறுமுகம்? லைவ்ல இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே.
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஆறுமுகம் லைவ்ல இல்லையா? ஹாய் போட்டீங்க, அதுக்கப்புறம் ஆளே காணுமே. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைவ்ல ஆறு பேர் இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ராஜா வாங்க, குட் மார்னிங் அண்ணி. குட் மார்னிங் ராஜா, வாங்க. டீ சாப்பிட்டாச்சா? ம் ஓகே, அப்புறம் சொல்லுங்க. லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
குருப்பன் வாங்க. ஹாய், காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? குப்பன் இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க உறவுகளே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குபேந்திரன் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா?
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. டீ சாப்பிட்டாச்சா? டீ நாங்கள் சாப்பிட மாட்டோம் குப்பன். நீங்கள் சாப்பிட்டீங்களா குபேந்திரன்? நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? ரொம்ப நேரம் கழிச்சு பதில் வருது. ஐயனார் வாங்க வாங்க. ஹாய் மச்சி, காலை வணக்கம். Good morning, good morning Ayyanar. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? ஆளே காணோம். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மச்சி கசாயம் எல்லாம் குடிச்சாச்சா? குடிச்சாச்சுங்க, காலையிலே குடிச்சாச்சு. நீங்கள் டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? லைக் தான். Okay, thank you.
ஆ தெரியுதா? ஞாபகம் எல்லாம் இருக்கா? எப்படி மறப்பேன் ஐயனார்? உங்களெல்லாம் மறக்கவே மாட்டேன் நான். எப்படி பழைய நண்பர்களை மறந்துடுவேன்? நான் எனக்கு நான் வந்து ஒரு ஒன்றரை மாசமா லைவுக்குள்ளே வரல, அவ்வளோதான். எல்லாரையும் மறக்க மாட்டேன். நானும் லைவ் போட்டு இப்போ ரெண்டு மூணு நாளாக லைவ் போடுறேன். எங்கடா பழைய நண்பர்கள்லாம் ஆளே காணுமே அப்படின்னு தேடிட்டே இருந்தேன். இப்போ தான் ஒவ்வொருத்தங்களா வரீங்க. மச்சி நீ ரொம்ப சூப்பராக இருக்கீங்க, அழகா. அப்படிங்களா? Okay, thank you. Okay bye மச்சி. ஓகே பாய். என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க ஐயனார்? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. ஏன் லீவு போடலை? ஏன் லீவு போடலை? ஒய்? பாய் பாய் பாய். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ்ல பதினெட்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே.
லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. பால்ராஜ் வாங்க வாங்க. ஹாய் ஈஸ்வரி. ஹாய் பால்ராஜ் வாங்க. காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் பால்ராஜ். லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம் பால்ராஜ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சாச்சா? பாப்பாங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ம் குடிச்சாச்சு. குடிச்சாச்சுங்களா? ஓகே. அப்புறம் சொல்லுங்க, பாப்பாங்க எப்படி இருக்காங்க? லியோனா வாங்க. அன்பின் உடன்பிறப்பே நல்லா இருக்கேன். நான் சூப்பராக இருக்கேண்ணா லியோனா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிட்டியா உடன்பிறப்பே? நான் டீ காஃபி குடிக்க மாட்டேண்ணா. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? எனக்காக சேர்த்து நீங்கள் குடிங்க. Like number six. Okay, thank you தேங்க்யூண்ணா. அப்புறம் சொல்லுங்கண்ணா, என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? லைவில் இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. நன்றி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? நன்றி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். சரி, ஓகே ஓகே, இனிமேல் சொல்ல மாட்டேன். இனிமேல் தான் குடிக்க வேண்டும். இனிமேல் தான் குடிக்கணுமா? ஓகே ஓகே. எட்டு மணிக்கு சாப்பிடுவீங்களா? ஓகே. இப்போ எட்டு மணிக்கு டீ சாப்பிட்டு அப்புறம் சாப்பாடுன்னா எப்போ சாப்பிடுவீங்க? இது சாப்பிட்ற டைம் இல்லை.
உன்னை பார்க்காம இருக்க முடியவில்லை, உன்னால் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா, நானும் அப்படிதான். எல்லா அண்ணனுங்களும் அப்படிதான். தங்கச்சி எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்கல்ல.
சாரி லியோண்ணா, கோயில் அலாரம் அடிச்சுது, அதனால சவுண்டை கம்மி பண்ணிட்டேன். நான் டீ குடிக்க மணி பத்தரை ஆகும். அப்போ அந்த டயத்தில் டீ குடித்து சாப்பாடு எப்படிண்ணா சாப்பிடுவீங்க? காலை உணவு, காலை சாப்பாடு எப்படி சாப்பிடுவீங்க? லைவ்ல இருக்கீங்க உறவுகளை, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல பதினேழு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. முகமது வாங்க, ஹாய், காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே.
ஓகே உறவுகளே, அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay, bye.